என் தங்கமே இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு வரவிருக்கின்ற ஒரு ஆபத்தை முன்கூட்டியே எச்சரிக்கை செய்து அந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற நான் வந்திருக்கிறேன் இத்தனை நாளும் உனக்கு வருகின்ற ஒவ்வொரு கண்டத்திலுமிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கிறேன் இப்பொழுது வரப்போகின்ற இந்த கண்டம் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளில் உன் வாழ்க்கையில் வர காத்து கொண்டிருக்கின்றது உன்னுடைய இல்லத்தில் நான் சொல்கின்ற இந்த விஷயம் நடந்தே தீரும் என் பிள்ளையே நான் சொல்வதை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னால் இதிலிருந்து மீண்டு வர முடியும் எதனால் அந்த நாளில் உனக்கு கண்டம் வரப்போகிறது யாரால் பிரச்சனை வரப்போகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் யாரால் உனக்கு துன்பம் வரப்போகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது போதாதா இதற்கு மேலுமா ஒரு கண்டத்தை கொடுக்கப் போகிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்படுகிறாயா முதலில் நீ புலம்புவதை நிறுத்திவிட்டு கருப்பன் என்ன சொல்ல வந்திருக்கிறார் என்பதனை செவிகொடுத்துக்கேள் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலகும் என்றால் அதை நீ பொறுத்திருந்து கேட்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா நீ பொறுத்திருந்து என்னவென்று கேட்டால் மட்டும்தான் உன்னை ஆட்டி படைக்கின்ற கஷ்டங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகும் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லாததாக மாறும் எத்தனையோ பிரச்சனைகள் எத்தனையோ சோதனைகள் என்று மேலும் மேலும் உனக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் நீ இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க பழக வேண்டும் எல்லாமும் உனக்கு மட்டும்தான் என்று நினைத்து கொண்டிருக்காதே பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து இந்த வாழ்க்கையை வாழவே முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு அதிலிருந்து மீண்டு தனக்கான வெற்றியை பெற்றவர்கள் எத்தனையோ பேர் உன்னை சுற்றியும் உனக்கு மிகவும் அருகாமையிலும் இருக்கிறார்கள் இது போன்றவர்களை எல்லாம் அடையாளம் கண்டு கொள்ளாமல் யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் எந்த முயற்சியும் எடுக்காமல் அழிந்து போனார்களோ அவர்களை பற்றி மட்டும்தான் நீ உனக்கு உதாரணமாக்கி நிற்கின்றாய் என் குழந்தையே இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் நீதான் காரணமாக இருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு இதற்கு நீ எந்த முடிவை போகிறாய் என்று தெரியாமல் இருக்கும் பொழுது மேலும் ஒரு கண்டம் ஒருவரால் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது என்றால் அதை நிச்சயமாக இந்த கருப்பன் சொல்லும் பொழுது நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அப்பன் ஒவ்வொரு वो நொடிப்பொழுதிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை ஒரு சேர தருகிறேன் அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற கஷ்டங்களையும் நான் என்னவென்று உனக்கு உணர்த்தத்தானே வேண்டும் உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகளை நான் என்னவென்று உனக்கு தெரிவிக்க வேண்டுமல்லவா இல்லாது போனால் என் பிள்ளைக்கு இனி எப்பொழுதுமே இதிலிருந்து மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்துவிடும் சட்டென்று ஒரு பிரச்சனை உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது அதை நீ எதிர்கொண்டு விட மாட்டாய் அதனால்தான் என்ன நடந்தாலும் சரி அதன் தன்மையை உன் முன்னால் நான் எடுத்து கொண்டு வருகின்றேன் இப்படித்தான் இருக்கிறது உன் வாழ்க்கை என்று கருப்பன் உன் வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றேன் நன்மையையும் தீமையையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டியதுதான் எல்லாமும் தானே இந்த வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களையும் தானே நீ புரிந்து கொள்ள வேண்டும் இப்படி அனைத்தையுமே தெரிந்து கொள்ள உன்னால் முடிந்தால் மட்டுமே அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள முடிந்தால் மட்டுமே இது உன் வாழ்க்கையை உன் வசமாக மாற்றும் இல்லாது போனால் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் தான் வந்து கொண்டிருக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே என் பிள்ளையே நாம் வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று நடப்பது இன்னொன்று இப்படியே வாழ்க்கை சுமூகமாக சென்று கொண்டிருக்கும் என்று நினைக்கும் பொழுது இடையில் அந்த வாழ்க்கை உனக்கு ஒரு மிகவும் வேதனையான ஒரு பக்கத்தை காண்பித்து கொடுத்தது உனக்கு நினைவிருக்கிறதா சட்டென்று ஒரு நொடியில் வாழ்க்கையே தலைகீழாக மாறியது எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ நினைத்து கண்ணீர் விட்டாய் நாம் எத்தனை கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த நிலையை அடைந்து போராடிக் கொண்டிருந்தோம் இப்படி ஒரு நிலை வரும் என்று நாம் எதிர்பார்க்கவில்லையே என்று சொல்லி என் பிள்ளை நீ சட்டென்று மனமுடைந்து போகின்ற அந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் ஒரு நம்பிக்கையை கொடுத்தது மேலும் உனக்கான ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்தது அந்த மாற்றத்தைக் கண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை விட அதிகமான விஷயத்தை நீ சாதித்துக் காட்ட இப்பொழுது உன் அப்பன் என் முன்னால் நிற்கிறாய் உனக்கே உன் மீது நம்பிக்கை வந்திருக்கிறதல்லவா நாம் இனி நடக்கவே நடக்காது என்று நினைத்தோம் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிட்டது இனி யாரும் நமக்கு இல்லை என்று யோசித்தோம் ஆனால் அதை தாண்டி நமக்கும் இந்த வாழ்க்கை எதையாவது கொடுக்கிறது என்பதனை உனக்கு உணர வைத்த நேரம் நீ மேலும் மேலும் பல சந்தோஷங்களை பெறுவதற்கு உன்னை தயார்படுத்தினாய் இனிமேலாவது இதையெல்லாம் தாண்டிவிட்ட ஒரு நிலையை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்று நீ நம்புவாயானால் கருப்பன் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன் மனதில் புரியும் எதிர்பாராமல் சட்டென்று ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதனை எதிர்கொள்வதற்கு நீ துணிந்து நிற்க வேண்டும் என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கானதை எல்லாம் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் எந்த நிலையும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கடந்து போகும் வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு மேலும் மேலும் தெளிவானதொரு வெற்றியை நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே உன்னுடைய மனது தேவையில்லாது எந்த ஒரு விஷயத்தை பற்றி சிந்தித்தாலும் அந்த விஷயத்தை பற்றி நீ சற்று யோசித்து பார் இது தேவையா தேவையில்லையா என்று நீ ஒரு கேள்வியை விட்டாயானால் அது என்னவென்று உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையை புரிய வைத்துவிடும் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு தெரியப்படுத்திவிடும் அந்த வகையில் பதிமூன்றாம் தேதி உனக்கு வரக்கூடிய பிரச்சனை உனக்கு மிகவும் அருகில் இருக்கின்ற ஒருவரால் வரப்போகின்றது நீ இன்று கூட அவரோடுதான் நீண்ட நேரம் பேசிக்கொண்டிருந்தாய் பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தாய் உன்னுடைய ஒவ்வொரு சிரிப்பும் அவர்கள் மனதிற்குள் மிகுந்த வேதனையை கொடுத்து விட்டது உன்னுடைய சந்தோஷம் அவர்களின் மனதிற்குள் மிகுந்த கஷ்டத்தை கொடுத்து விட்டது என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருப்பதாக நான் சொல்கின்ற பொழுது அதை உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடிய வேண்டும் கருப்பணி அன்பு உனக்கு இருக்கும் பொழுது இந்த கருப்பணி அரவணைப்பு உனக்கு இருக்கும் பொழுது எதையுமே எளிதாக என் பிள்ளை நீ பெற்றுவிடுவாய் இந்த பெண் என்ன செய்ய நினைக்கிறாள் என்று யோசிக்கிறாயா என் பிள்ளையே எப்பொழுதும் உன் இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்களையும் உன் இல்லத்தில் இருப்பவர்கள் பேசுகின்ற விஷயங்களையும் ஒட்டு கேட்டு சென்று கொண்டிருக்கின்றாள் வெளியில் நிற்பது போல நடப்பது போல நடந்து கொண்டிருக்கிறாள் ஆனால் அவளின் செவிகள் மொத்தமும் உன் இல்லத்தை நோக்கியதாகத்தான் இருக்கின்றது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய மனநிலையையும் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறார்கள் யார் மனதில் நாம் எந்த விஷயத்தை விஷமாக விதைக்கலாம் என்று இவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் உன்னோடு இருந்து இவர்கள் உனக்கு மற்றவர்கள் மத்தியில் அவ பெயரை பெற்று பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த தருணத்தை எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமாக கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு செய்கிறார்கள் ஆனால் இதில் உனக்கு மிகப்பெரிய நன்மை ஒன்று இருக்கிறது அது என்ன தெரியுமா அந்த நாள் பௌர்ணமியின் நாள் உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்திற்கு வரப்போகின்ற நாள் இவர்களின் ஆட்டத்தை அடக்க போகின்ற நாள் இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஏற்கனவே உன் குலதெய்வம் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றது சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி இவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய நேரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு வசமாக இவர்களும் உனக்கு பிரச்சனையை உருவாக்க அந்த நாளில் கிளம்பி வருகிறார்கள் தேவையில்லாத விஷயங்களை மற்றவர்களிடத்தில் சொல்வதும் உன் இல்லத்தில் இல்லாத பிரச்சனைகளை எல்லாம் வெளியே சொல்வதுமாக ஒவ்வொருவரின் பெயரை கெடுப்பதும் இவர்களின் வேலையாக இருக்கப் போகிறது இதனை இவர்கள் செய்ய நினைக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ நிச்சயமாக இந்த கருப்பன் சொன்னது போல அந்த நாள் பௌர்ணமியினுடைய நாள் உன் குலதெய்வத்தை நீ மனதார நினைத்தால் போதும் உன்னுடைய குலதெய்வத்தை நீ வணங்கிவிட்டால் போதும் நிச்சயமாக இந்த கண்டத்திலிருந்து நீ தப்பித்து விடுவாய் அது மட்டுமல்ல உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்த இவர்களும் நிச்சயமாக மிக பெரிய சோதனைக்கு ஆளாகி விடுவார்கள் உன் வாழ்க்கையில் வந்ததற்கு நிச்சயமாக மிகுந்த கஷ்டப்பட போகிறார்கள் இந்த நிலை உனக்கு கண்டம் என்று சொல்வதை விட உன்னால் அவர்களுக்கு தான் மிக கண்டம் உருவாக போகிறது இந்த சூழ்நிலையை இவர்களால் எப்பொழுது எதிர்கொள்ள முடியும் தெரியுமா உனக்கு செய்த அத்தனை பாவங்களுக்கும் இவர்கள் மன்னிப்பு கேட்கும் பொழுதுதான் இந்த நிலையிலிருந்து இவர்களால் மீண்டு வர முடியும் அதனால் என் குழந்தை நீ உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு கருப்பன் சொன்னது போல அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை எல்லாம் கண்மூடித்தனமாக நம்பிவிடாமல் எந்த நேரத்திலும் இவர்களால் பிரச்சனைகள் வரலாம் என்பதனை எதிர்கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் எப்பொழுதும் உன்னை நீ தயாராக வைத்திரு என்ன நடந்தாலும் அதை உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பினால் போதும் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான நன்மைகள் உன்னை தொடர்ந்து வருகின்ற நேரம் எப்பேர்ப்பட்ட கஷ்டத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய பெரிய நம்பிக்கையை கொடுக்கப் போகின்ற நேரம் என்பதனை புரிந்துகொள் கொள் கருப்பன் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் தெளிவாக உணர்ந்து அதிலிருந்து நீ பெறக்கூடிய நன்மைகளை மட்டும் என்னவென்று புரிந்து கொண்டால் போதும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை காப்பாற்றும் நீ வணங்குகின்ற உன் குலதெய்வம் உனக்கு துணையாக நின்று உன்னை வழிநடத்தும் ஏன் அதற்கு மேலும் உன் கருப்பன் நானிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விடுவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது கூடாது கருப்பனை துணையாக கொண்ட பிள்ளை கலங்கி நிற்கலாமா என் தங்கமே இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து இருக்கும்.